Audio Jungle.
வணக்கம் மக்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மானாவாரி பட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆவணி புரட்டாசி தான் வந்து நமக்கு பெரும்பான்மையான தமிழகத்துக்கு வந்து மழை கிடச்சி அதுக்கப்புறம் நம்ம அதில் தான் வந்து அதிகப்படியான பயிர் உற்பத்திக்கு போவோம். மக்காச்சோளம் பருத்தி இந்த ரெண்டில் வந்து எது ப்ரோ நல்லா விளை விற்கும், எதை போடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விவசாயிகள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நிறைய மார்க்கெட் டேட்டா பேசஸ், விலை எப்படி ஃபியூச்சரில் விற்கும், அந்த ஆங்கிள்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி எந்த பயிர் போனால் நல்லாயிருக்கும், எந்த பட்டத்துக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ப்ரைஸ் இருக்கும். மெஜாரிட்டி ஆஃப் தம் நம்ம வந்து நிறைய ஆங்கிளில் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி போட்டது எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் நிறைய இடங்களில் பாசிட்டிவாக இருந்திருக்கு. சில இடங்களில் வெங்காயத்தில் மட்டும் நம்மளோட கணிப்பு தவறுச்சு. ஸோ அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது ஒரே ஒரு தடவை தான் அந்த மாதிரி தவறுச்சு. ஸோ இந்த தடவை மெய்ஸ் ஆர் cotton இல்லை ரெண்டில் எது வந்து நல்ல விலை விற்கும், ஸோ எது போகிறது பெஸ்ட் அப்படிங்கிற பற்றின ஒரு ரிவ்யூ தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் மக்காச்சோளம் போகிறது பெஸ்ட்டாக இல்லை வந்து பருத்தி போகிறது பெஸ்ட்டாக, எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எது போகலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன ஒரு ரிவ்யூ தான். ஸோ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா வந்து மானாவாரி பயிர்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரம் பரவலாக வந்து ஒரு பர்டிகுலர் ஏழு எட்டு செக்மெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திட்டக்குடி, தொழுதூர், பெண்ணாடம் இந்த ட்ராக் ஒரு ட்ராக்கு, ஆத்தூர் பார்டரில் கொஞ்சம் வரும். அதை விட்டு அப்படி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், தேனியில் வந்து திண்டுக்கல் மாவட்டங்கள்லாம் ஒட்டன்சத்திரம், கள்ளிமந்தையம் ட்ராக்கு, ப்ளஸ் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா பழனி, உடுமலை, இந்த தாராபுரம் ட்ராக், இங்கே கொஞ்சம் மானாவாரி இடங்கள் வரும். அப்படியே டவுன் சவுத் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து தேனி மாவட்டங்களில் பர்டிகுலராக கொஞ்சம் இடங்கள், அப்புறம் விருதுநகர், காரியாப்பட்டி, ப்ளஸ் வந்து அந்த ட்ராக்கில் கொஞ்சம் மைஸு cotton லாம் வரும். அதை விட்டால் தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மைஸு காட்டன்ஸ்லாம் வரும். இதுதான் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the place. அங்கங்கே சின்ன சின்னதாக வருதுங்க, ஸ்கேட்டரு, மெஜாரிட்டி இங்கே தான் வந்து. அதுக்கப்புறம் வந்து சம்மரில் சம்மர் cotton சொல்லிட்டு ஜனவரியில் நெல்லுக்கு பிந்திய cotton ஒன்று வரும். ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெய்ஸ் அண்ட் காட்டனுக்கான பிளேசஸ்ன்னு சொல்லலாம். இங்கே தான் வந்து மக்களுக்கு அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ மெய்ஸோ காட்டனோ வந்து எது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நல்ல மழை பெஞ்சிருச்சு ஆரம்பத்திலே, ஆடிக்கு முதலுக்கே வந்து பதினெட்டுக்கே நல்ல மழை பெஞ்சு, ஆடி அமாவாசைக்கு நல்ல மழை பெஞ்சுதுன்னா மக்கள் மெய்ஸ் தான் போவாங்க, மக்கள் cotton போவாங்க. கொஞ்சம் மழை பின்ன பின்ன டிலே ஆகி போயிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ தான் மெய்ஸ் போவாங்க. ஸோ பருத்தி அப்படிங்கிறது முன்னாடி நல்ல மழை பெஞ்சா நாள் கூட கூட பின்னாடி தள்ளி தள்ளி பெஞ்சுன்னா அப்போ தான் மக்காச்சோளம் போவாங்க. ஸோ மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி மழையில வந்துடும், ஆனால் பருத்தி வந்து மழைக்கு தாங்காது அப்படிங்கிறது நிறைய இடங்களில் விவசாயிகளோட ஒரு கணிப்பாக இருக்கும். இன்னும் நமக்கு வந்து ஐப்பசி கட்டங்கள் இப்போ நீங்கள் ஆடி ஆவணியில் வைக்கும் பொழுது ஐப்பசி முடிஞ்சு உங்களுக்கு வந்து கார்த்திகை மார்கழியில் தான் வந்து அறுப்பு வெடிப்பு வர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிக்கிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி விவசாயிகள் போவாங்க. அப்போல்லாம் இப்போலாம் வந்து மழைகள் வந்து நிறைய மாறி மாறி பெஞ்சிட்டு இருக்கு இல்லையா? ஓகே, இப்போ ரெண்டில் எந்த கிராப் போனால் எது போனால் பெஸ்ட்டு, எது வந்து நல்ல விலை விற்கும் அப்படிங்கிற பற்றின ஒரு ஆப்ஷன் தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ எனக்கு விவரம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுகளில் எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு விற்ற மெய்ஸு இன்றைக்கி நிலைமைக்கு முப்பது ரூபாய்க்கு விற்குது. மெய்ஸு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு சீரியஸ் கிராப்பாக மாறிட்டு ரொம்ப மிகப்பெரிய கமர்ஷியல் கிராப்பாக மாறிட்டு. மக்காச்சோளத்துல தான் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மாட்டுத் தீவனங்களோட செவன்ட்டி பர்சன்ட் மூலாதார பொருள் எதனால கேட்டிங்கன்னா மக்காச்சோளம் தான். அதை தாண்டி மக்காச்சோளத்துலேருந்து எத்தனால் எடுக்கிறாங்க. So it's purely alcohol. Ethanol அப்படிங்கிறது நிறைய மெடிசனல் பர்பஸ்க்கோ இல்லை வந்து ஃபியூல் பர்பஸ்க்கோ வந்து எத்தனால் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உலக நாடுகளில் மக்காச்சோளத்தோட தேவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதோட உற்பத்தியை கூட்ட வேண்டிய க கவனம் அப்படிங்கிறது அரசுக்கு இருக்குது. அதனால இந்த வருஷம் அரசெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தை பர்டிகுலர் இந்த பெரம்பலூர் மாவட்டங்களில் ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களில் விதைகளே ஃப்ரீயாக கொடுத்தாங்க, மருந்துகள் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. காரணம் மக்காச்சோள உற்பத்தி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த அளவுக்கு வந்து அரசை கூர்நோக்கு திட்டமெல்லாம் பண்ணி வந்து மக்காச்சோள ஏரியாவை அதிகப்படுத்தும் மூலமாக உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை கூட்டுறதுக்கான விவசாயங்களை இறங்கியிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது மக்காச்சோளம் அப்படிங்கிறது நம்ம பண்ண வேண்டிய பயிர். சேம் சில cotton யோசிச்சு பார்க்கலாம். காட்டனுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து ரேட்டு வந்து ரொம்பவே கொஞ்சம் மார்ஜினலாக இருந்தது. ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய விலைலாம் கிடையாது. ஒரு சைஸாக ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபானே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. So last to last year ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றி பத்து ரூபா வரைக்குமே cotton போச்சு. ஸோ என் கெஸ் கரெக்ட் அப்படின்னா இந்த வருஷம் நிறைய இடங்கள்ல ஆந்திரா தெலுங்கானால பருத்தி விதை போட்டுமே வந்து முளைக்காம போயிருக்கு. Because கரெக்டான டைமுக்கு அங்கே ரெயின் வரல அப்படிங்கிறது. ஸோ இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து Maize அது காட்டனை பொறுத்த வரைக்கும் ஈல்டு அப்படிங்கிறது ஒரு பத்து டு பன்னெண்டு குவிண்டால் அப்படிங்கிறது அதிகபட்சமாக விவசாயிகளுக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இருபதுங்கிறது வெரி ரேராக எடுக்கிறாங்க, வெரி வெரி ரேராக எடுக்கிறாங்க. ஒரு பர்டிகுலர் ராசியில் நான் லாஸ்ட் டைம் ஒரு ஜூனியர் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட பேசும்போது நான் பதினஞ்சு டு இருபது குவிண்டாலாம் அசால்ட்டாக எடுக்கிறாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னேன். அப்போ தான் எனக்கு ஓகே நிறைய இடங்கள் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஸோ இங்கே மகசூல் ஆங்கிள் எடுத்து பார்க்கும்பொழுது பருத்தி cotton இப்போ மக்காச்சோளம் ஏன் சில இடங்களில் போக முடியலன்னா மலை ஓரங்களை ஒட்டி இருக்க பகுதியில் வந்து காட்டு பன்னி தொல்லை அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து வைல்ட் அனிமல்ஸ் இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா முட்டி கீழே தள்ளிடும், முயல் தள்ளிடும், அணில் தள்ளிடும், மாதிரி நிறைய இடங்களில் பிரச்சனை இருக்கிறதுனால அங்கே பருத்தி தான் மட்டும் தான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் பருத்தி கம்பல்சரி வரும். இப்போ மக்காச்சோளமாக பருத்தியாக பார்க்கும்பொழுது நான் என்ன சொல்கிறேன்னா ஊரே மக்காச்சோளத்தை போய் விடும்பொழுது நீங்கள் கொஞ்சம் பருத்தி வைங்க. உங்களை ஒரு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா இருக்கா, இது பாதி இது பாதி வைங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது. ஏன்னா விலையை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஆட்டு வந்த மாதிரி ஏதாவது பொருள் விலையால போதும் தெரிஞ்சதுன்னா ஊரே போய் அதில் தான் விழுவாங்க. உடனே அந்த நூ முப்பது ரூபா வித்து தான் மக்காச்சோளம் அன்றைக்கி பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு கூடிய வந்துடும். ஸோ இந்த பிரச்சனைக்கு நம்ம போக வேணாம். ஸோ YouTube ஃபாலோ பண்ண மக்களுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி கம்பல்சரி போங்க. ஸோ அறுபது சதவீதம் மக்காச்சோளம் போங்க, நாற்பது சதவீதம் பருத்தி போங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் மக்காச்சோளம் நல்ல விலை விற்கும் தான், எந்த மாற்றம் இல்லை. ஆனால் பருத்தியும் சேம் சைடு நல்ல விலை விற்கும். ஸோ கம்ப்ளீட்டாக மக்காச்சோளமே போகாமல் கம்ப்ளீட்டாக பருத்தியே போகாமல் ஈக்குவலாக ரெண்டுமே போகும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுறது. ஸோ என் கெஸ் கரெக்டு அப்படின்னா பருத்தி வந்து எழுபது ரூபா மேக்ஸிமம் எண்பது ரூபா தொண்ணூறுரூவா வரைக்கும் போக இந்த வருஷம் வாய்ப்பு இருக்கும். மக்காச்சோளம் இப்போ வந்து இருபத்தெட்டு இருபத்தெட்டு டு முப்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் மேக்ஸிமமாக போகுது. அது இப்போ நீங்கள் அப்புறம் மாய்ச்சலை பொறுத்து. என் கெஸ் கரெக்டாக இந்த இந்த விலை மெயின்டைன் ஆகும். மேக்ஸிமமாக அதிகபட்சமாக போனால் கூட தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் மேக்ஸிமம் போகும். தேர்ட்டி ஃபைவ் வந்து எந்த அளவுக்கு சாத்தியம், ஏன்னா இது வரைக்கும் உச்சகட்டமாக அந்த விலைக்கு அவங்க போனது கிடையாது. ஸோ போன வரைக்கும் இருபத்தி நாலு இருபத்தி வரைக்கும் தான் இந்த வருஷம் முப்பத்தொட்டது மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஸோ தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் போகும் அப்படிங்கிறது என்னோட அனுமானம். ஸோ அதே மாதிரி பருத்தியும் வந்து டெஃபினட்டாக இந்த வருஷம் செஞ்சுரி தோறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ YouTube vivasayi follow பண்ணக்கூடிய மக்கள் உங்களுக்கு நான் சொல்லிக்கூடிய ஒரே ஒரு விஷயம், மொத்தமாக போய் விழுவாங்க விழுகாமல் பாதி பாதியாக சரிசமமாக பிரித்து பண்ணுங்கள். ஸோ நல்ல மகசூல் பார்க்கலாம். இல்லை என்னென்னலாம் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு தனியாக பயிற்சி வகுப்புல இருக்குது. தேவைப்பட்டால் எப்படி மகசூல் அதிகமாக எடுத்து பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து நீங்கள் டீமில் இணைஞ்சிருங்க. ஸோ இந்த வீடியோவை பருத்தி மட்டும் மக்காச்சோளம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.